நண்பர்களே, இப்போ நம்ம வேலை செய்கிற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாம்பு வந்துட்டு இருக்குது. அதை தான் நம்ம ஆளுங்களாம் சேர்ந்து அடிக்க போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். வாயா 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 வா வா சச்சிமாம். அடி அடிக்க மாட்டினா அடிச்சு போட்டுரு. என்ன பாம்புண்ணா? நல்ல பாம்பா சார பாம்பா நாக பாம்பா? ஆ பாருங்க நண்பர்களே, எங்கள் பில்டிங்கை மேஸ்திரி வந்துட்டு இந்த ரூமில் தான் தூங்கி நின்றுக்கிறாரு. பாருங்க, இந்த ரூமில் தான் தூங்கி இருக்கும் போது தான் இவர்கிட்ட வந்துட்டு அந்த பாம்பு வந்துட்டுக்குது. இங்கே தான் இருக்குது அந்த பாம்பு. தேடி இருக்கிறாங்க பாருங்க, எப்படி தேடி இருக்கிறாங்க பாருங்க. ஏய்
இல்ல, அங்க அங்க
மாம், லொட்டாத்துக்க மாம், லொட்டாத்துக்க சொல்கிறேன். இந்த பாரு, இந்த காம்பவுண்டு கீழே தான் மாம் இருக்கும்.
ஏய் ஆவாது விட்டுருப்பா. செகண்ட் பாயிண்ட் அது பாஸ்.
அந்த பக்கம் திரும்பிட போதே சசி, உஷாரு. நான் மேய்ச்சி நான் தூக்காதா, தூக்காத, லைட்டு தூக்க தூக்கு தூக்க தூக்கு தூக்கு, அப்படியே தூக்கு கொஞ்சம். உள்ள இருக்க மாட்டா. ஆ அங்கே இருக்கு பாருண்ணா. அத்தானே அது கருப்பா.
இல்ல மஞ்சள் கலர்.
ஒருவேளை நீ தூங்கி நிக்கிங்கன்னு இருந்து வந்து
பார்த்து
இல்லை, ஒருவேளை தூங்கி தான் என்ன கதின்னு நினைக்கிறேன். போட்டுட்டு இருக்கோம் கேரண்டி.
ஆ ஆ
கொடி முடிஞ்சிச்சு இப்ப சம்புல. அது எப்படி தான் ஏச்சுன்னு தெரியல.
அந்த தார்பால கிழிச்சிரு மாமா, இதுக்கு மேலே யாரும் தங்குறது இல்லையா, கிழிச்சிரு.
அதே சார்
ரொம்ப பெருசு நல்ல பாம்பு, ரொம்ப பெருசுண்ணா பெருசுண்ணா. ஏய் இந்த பக்கம் திரும்பிட போகுது, இந்த பக்கம் திரும்பிட போகுது. ஏய் ரா ரா ரா, கொஞ்சம் கொஞ்சம்.
பாய் பாத்து அப்படி பாய் நல்ல தான்.
மேஸ்திரி அது எப்படியா தொட்டு விட்டா அந்த பக்கம்.
நான் ரொம்ப பெருசா இருக்குண்ணா,
பெருசு
அங்கேயே தான் இருக்குது.
பெருசு பெருசு அது அப்படியே
நானு
ஆ ஏய் மாமா மாமா சசி, ரொம்ப பெருசு, வேணாம் சொன்னா கேளு.
இந்த பக்கம் மிஸ் ஆயிடும்.
வேணாம் மாமா, ரொம்ப பெருசு அது.
பெருசு ஒண்ணும் பண்ணாத, அப்படி தொட்டி விடலாம்.
இல்ல குத் எங்க எங்க எங்க.
நாகப்பாம்பு இல்லப்பா,
நாகப்பாம்பு தான். ஆனா மேஸ்திரி
ஏய் சாரா பாம்பு போட்டுற மாமா,
சாரபாம்பா.
பாரு,
சாரா சாரா போட்டுற.
இல்ல நல்ல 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 பாம்பு.
படங்கள் பாரு மேஸ்திரி தான் நான் பாருப்பேன்.
ம் ஒரு மரத்தை படுத்துனா போயிடுச்சு, உள்ள போயிடுச்சு.
உள்ள போயிச்சா?
படங்கள் எல்லாரும் உஷாரா.
நல்ல பாம்புன்றனால அடிக்க கூடாதுன்றனால வந்துட்டு ஓட்டி விட்டாங்க. அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா இது உள்ள போயிட்டு இருக்குது, இந்த ஹோல்ஸ்குள்ள.
எங்கயா?
மாமா அது என்ன பைப்பா? அது தண்ணி போகிற பைப்பா அது? ஆ வந்து இல்லை, இந்த சைடு வந்துச்சுன்னா அது இந்த பக்கம் வந்துடும்.
அது எங்க போயிட்டு வந்து
உள்ள வந்து வெளியே வந்து சார்.
உள்ள வந்துச்சு. டோர் வந்துச்சு.
இவரு கத்தனை வயசு தான் நம்மளுக்கு.
அந்த டோர் வந்துச்சு இல்லையா, என் போன டக்குனு திரும்ப அங்கே இருக்குது. அப்படியே திரும்பிடுச்சு.
பாரு, போன் வரதுக்கா திரும்ப
ஆனால் இல்லைன்னா உள்ள வந்துருக்கும்ல.
உள்ள வந்து உள்ள ஒன்று அப்படி போட்டிருக்கோம்.
உள்ள வந்துருக்கோம்.
ஓ அதுக்கிட்ட தப்பிக்க முடியாதுண்ணா, பெருசு இது.
பெருசு. ஆமாம்,
பஸ் விஷம்
புஷ்ஷுன்னு எடுத்துட்டு இருந்துச்சுன்னா என்ன இருக்கும் படம்?
கை கால் அசந்தாருன்னா அடிக்கும்.
பாத்ரூம்ல இப்ப நின்று ஒண்ணு கடிச்சிக்கிறேன்.
ஆ ஐயோ ஐயோ.
அப்படியே பீஸ் கால் எனக்கு ஷூ பண்ணுறேன்.
ஆ
இப்படி கீழே கொஞ்சம் அப்படியே இருக்குது. அப்படியே எப்படி இருந்து அப்படியே கம்முன்னு அது பாட்டு போயிடுச்சு.
ஆ ஆ கொஞ்சம் அசந்துச்சா.
ஐயோ
அப்புறம் பொம்பளை ஓடி அடி அடி எங்க அடிக்க ஓடி போயிடுச்சு.
ஆ போய் ஆ போய் அது இங்கேயே விட்டு விட்டு அங்கே போய் பொந்துக்குள்ள இருந்தா எங்கேருந்து வரும்?
अब नहीं आता छोड़। नहीं आता यार, वो अंदर घुस गया, छोड़।
उधर मारना।
नहीं आ, नहीं आना।
உள்ளே போயிடுச்சு இல்லையா, ஒன்றும் பண்ண முடியாது.
அது ஒன்றும் பண்ண.